Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.
வேதனை தீருமடி. வேழ முகத்தவன் அற்றவ தாயே வான்புகழ் தாருமடி. பிரம்மன் இந்திரன் பிற பிற தேவர்கள் பணிந்திட வைத்தவளே. பிறைமுடி அணிந்தோன் பாத கமலம் பணிவிடை செய்பவளே. நரைமுடி தோன்றி நாட்களை என்னும் நரனை பாருமடி. குறைகள் இல்லா வாழ்வு தந்து கோபுரம் ஏற்றுமடி. அம்மா கோபுரம் ஏற்றுமடி. அன்ன பறவை ஆடி திரியும் அழகு மேனியளே. அணி அணியாக சாமரம் வீசும் தேவியர் பெற்றவளே. பணிவிடை செய்ய பாவையர் ஏங்க பரம்பொருள் ஆனவளே. பணிந்து நின்றேன் பாசம் காட்டி பாவி கருளுமடி. அம்மா பாவி கருளுமடி. அமுத சாகர நடுவிலே இருந்து ஆலயம் கொண்டவளே. அழியும் உயிர்களை அனுதினம் படைத்து அற்புதம் காண்பவளே. பழியும் பாவமும் பறந்து ஓடிட பனிமொழியானவளே. போற்றி பாடிட பரவசம் தந்திட பாட்டாய் வாருமடி. அம்மா பாட்டாய் வாருமடி. அம்மா பாட்டாய் வாருமடி. முத்தும் மணியும் கோமேதகமும் மேனியில் அணிந்தவளே. சத்து சித்தாய் சீவனில் ஒளிந்து சிரிப்பொலி செய்பவளே. அம்மா சிரிப்பொலி செய்பவளே. அற்புதம் அற்புதம் அழியா திருவிடம் அடியவர் கூட்டமடி. பொற்பதம் வணங்கிட புகலிடம் புகுந்திட புன்னகை காட்டுமடி. அம்மா புன்னகை காட்டுமடி. அம்மா புன்னகை காட்டுமடி. சக்தியே போற்றி, தாயே போற்றி, திருவருள் மறையே போற்றி. எம்பெருமானிடமாகம் இருந்து பேரருள் புரிகின்ற புனிதவதியே, ராஜேஸ்வரியே, ஜெகன்மாதா, திரிபுர சுந்தரி அம்மா திருமணி நாயகி சரணம் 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 அம்மா. வந்திருக்கின்ற அடியவருடைய உள்ளங்களிலே நீக்கமர நிறைந்து எல்லா நலமும் வளமும் தந்து காத்தருள் புரிவாய் அம்மா. நோய் நொடியின்றி காப்பாய் அம்மா. சகல வளமும் நலமும் தருவாய் அம்மா. பொன்னும் பொருளும் கொடுத்து வாழ்க்கையில் செம்மையை உயர்த்துவாய் அம்மா. சக்தியே போற்றி, தாயே போற்றி, திருவருள் மறையே போற்றி போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சக்தியே போற்றி, தாயே போற்றி, திருவருள் மறையே போற்றி. எம்பெருமான் இடபாகம் இருந்து பேரருள் புரிகின்ற புனிதவதியே, ராஜேஸ்வரியே,
திருமணி நாயகிக்கு அரோகரா. திருமணி நாயகிக்கு அரோகரா. திருமணி நாயகிக்கு அரோகரா.
Sri Lakshmi bakery and sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு. இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள்.